பாஜக ஆட்சி செய்யும் ஹரித்வார் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற சங்கர்ஜி ஆசிரமம் உள்ளது. அதில் தலைமை சாமியார் தீபக் குமார் ஷைனி. இந்த தீபக் குமார் ஷைனி ஆசிரமத்திற்கு வரும் பெண்களை கொடூரமாக தாக்கி கற்பழித்த விவகாரம் காவல்துறைக்கு எட்டியது. ஆனால் வழக்கு எதுவும் பதியப்படாததால் சமூக ஆர்வலர்கள் ஒன்று இணைந்து ஆதாரத்துடன் வழக்கு பதிவு செய்தனர். இதில் சுமார் 31 பெண்கள் புகார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் மார்ச் மாதம் விசாரணைக்கு முன்பாக தப்பித்து ஓடிய சாமியாரை காவல்துறை சுற்றி வளைத்து பிடித்தது. விசாரணையில் தான் சிவனுடைய பக்தன் மட்டுமல்ல, தான் சிவனுடைய மகன் என்றவர் பெண்களை தான் கற்பழிக்கவில்லை என்றும் அது பெண்ணோடு கூடுவது என்று கூறினார். மேலும் அப்படி பெண்ணோடு கூடுவதற்கு சிவனுடைய அனுமதி தனக்கு உள்ளதாக தெரிவித்து சர்ச்சையை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. பாஜக எம்எல்ஏக்கள் மதன் கௌஷிக் மற்றும் ஆதேஷ் சௌஹான் இருவருக்காகவும் தேர்தல் பிரச்சாரம் செய்தவர்தான் தலைமை சாமியார் தீபக் ஷைனி என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Aiml Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.